கொடியேற்றத்துக்கு பிறகு காலையில நடக்கக்கூடிய இன்னும் ஒரு மகிழ்ச்சிகரமான அல்லது வித்தியாசமான திருவிழாக்கள். காலையில வந்து வாசல்ல கோலம் போடுகிற அந்த மாணவர்கள் எல்லாம் வெளியே வந்து சுவாமிக்காக காத்திருப்பார்கள். முன்னாகவே வந்து விடுவார்கள்.
நாங்கள் கொஞ்சம் நாங்கள் படுத்துருக்கோம்.
சூரிய ஒளி பட்டு வரக்கூடிய அந்த கதிர்கள்ல வந்து அலங்காரா நல்லூரா கொடியேற்றத்துக்கு பிறகு காலையில நடக்கக்கூடிய இன்னும் ஒரு மகிழ்ச்சிகரமான அல்லது வித்தியாசமான திருவிழாக்கள்ல வந்து இன்றைய நாள்ல மிக முக்கியத்துவம் பெறுகிறது. உலகத்தினுடைய ஏகத்துக்கு வந்து சூரியன் தான் காரணமாக இருப்பார். அந்த சூரியனுக்கு ஒரு திருவிழா வைக்கக்கூடிய அளவுக்கு நல்லூர்ல இந்த நாள்ல வந்து உற்சவம் இருக்கிறது என்பதுதான் சிறப்பான விஷயமாக இருக்குது. பல்வேறுபட்ட விடயங்கள் கோயிலுக்குள்ள கோயில்களை வந்து வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா சூரியனுக்கு வந்து தனியான சன்னதி எல்லாம் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய சூரியன் வந்து வெளிவீதி வந்து இந்த காலை பொழுதுல அருள் தரக்கூடிய அல்லது சில முக்கியமான விஷயங்களை சொல்லக்கூடிய வித்தியாசம் வித்தியாசமான திருவிழாக்கள்ல இதுவும் ஒன்றா இருக்குது. இன்றைய நாள்ல வந்து காலையில தான் இந்த திருவிழா என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறார். காலையில இந்த அர்ச்சனை பொருட்கள் இருக்கக்கூடிய கடை கோயிலுக்கு முன்னால் இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. முந்தையெல்லாம் வீட்டில் இருந்து கொண்டு வரக்கூடிய இந்த அர்ச்சனை பொருட்கள் இப்போ வந்து இங்கே கடைக்கு வந்துட்டுது. பக்த ஓடிகள்லாம் பிரதட்டை அடிச்சு போட்டு நிறைய பேர் இந்த பக்கம் எல்லாம் நிற்கணும். சூரிய ஒளி பட்டு வரக்கூடிய அந்த கதிர்களில் வந்து கோவில் காலை வேளையில் எப்படி ஜொலிக்குது. நல்லூர்ல இந்த பின்னேற திருவிழாக்கு நிறைய பேரை பார்ப்பதை போல விடியவிலையும் வரக்கூடிய நிறைய பேர் இருக்கணும். அங்க பிரதர்ஷனம், நேர்த்திகள், அடியளித்தல் வழிபாடுகளுக்காக காலையில வந்து நிறைவேற்றி போகக்கூடிய நிறைய பக்தர்களும் இந்த கோவிலுக்கு தனித்துவமானவர்கள். அங்க பிரதர்ஷனம் மூலமாக நேர்த்திகளை நிறைவேற்றக்கூடிய நிறைய பேர் விடிகாலைகளை வந்து தங்களுடைய நேர்த்திகளை எல்லாம் நிறைவேற்றுவார்கள். அந்த நல்லூரான் சன்னதியை பொறுத்தவரையில
மனிதர் செய்யறத செய்யற காட்டு.
ஏன் இந்த சூரிய திருவிழா ஐயா?
ஆ
சூரிய திரு உற்சவமே
எனக்கு விடிய எழும்பி அதிகாலை எழும்பி ப்ரே பண்ணுறேன். ப்ரே பண்ணிட்டு சூரியன் உதிக்க வெளியில வெளியில வரல. அது ஒரு மனிதர் செய்கிறத அதை செய்யற காட்டிக்கிறார் முந்தி முருகன்.
ஒரு நாள் ஒரு நாள்ல மட்டும்தான் வருவார் சூரியன்.
அதிகாலை எழும்பி நாங்கள் கிளம்புறாரு, நாங்கள் படத்துக்கு செங்கோல் ஆட்சி தான் செய்கிறது. செங்கோல் ஆட்சி
யார் முருகனா சூரியனா?
முருகன் செங்கோல் ஆட்சி தான் முந்தி இல்லை உலகம் முழுக்க ஆண்டு
அதனாலதான் இந்த திருவிழா.
ஓ அது வழியாக அந்த அதை செய்யறத செய்யற காட்டு. விடியல முகத்தை நாங்கள் அதுக்கு முகத்தை பார்க்க வர்றது விடியல திருமுகத்தை தேடுற அதிகாலையில் அவர் முந்தி அவருடைய முகத்தை தரிசனத்தை முந்தி தேடுற மக்கள்.
ம்.
இன்றைய தினம் நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே இந்த காலை வேளை மிகச் சிறப்பான ஒரு உற்சவமாக சூரிய உற்சவம் நடைபெற்று கொண்டிருப்பது பெரும் சிறப்பிற்குரிய ஒன்றாகும். இந்த சூரிய பகவான் இன்றைய தினம் ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட அற்புதமான தேரிலே எழுந்தருளி வீதிவலம் வந்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் புரிகின்ற மகோன்னத உற்சவமாக இந்த சூரிய உற்சவம் விளங்குகின்ற திருவருளை நாங்கள் கண்டுகளிக்கின்றோம்.
அதான் குதிரை. இந்த நல்லூர்ல இருக்கக்கூடிய வழக்கங்கள் ஒன்று, இந்த சுவாமி வாரதுக்கு முதலே பூசகர்கள் எல்லாம் வெளியே வந்து சுவாமிக்காக காத்திருப்பார்கள். முன்னாகவே வந்து விடுவார்கள். பிரதான சிவாச்சாரியார் வழிபாடுகளை செய்வதற்காக இப்போ முன்னுக்கு இருக்கிறார் வைகுந்தவாச குருக்கள், அவருடைய ஏனைய குருமார்கள்.
சூரியன் இந்த உலகத்திலே அட்டமூர்த்தங்களிலே ஒன்றாக முதலிலே சைவ சமயத்திலே விளங்குகிறார். சிவபெருமான் அட்டமூர்த்திகளாக விளங்குகிறார். அதாவது நிலன், நீர், காற்று, ஆகாயம், அக்னி என்று சொல்லப்படுகிற பஞ்சபூதங்களோடும் அதற்கு மேலாக சூரியன் சந்திரனாகவும் எங்களுடைய உயிர் ஆன்மாவாகவும் எட்டு மூர்த்தங்களிலே அட்டமூர்த்தியாக சிவபெருமான் விளங்குகின்ற பெருமைகளை பற்றியெல்லாம் சைவ சித்தாந்தம் எடுத்து கூறும். சிவபெருமானுடைய வலக்கண் சூரியனாகவும் இடக்கண் சந்திய சந்திரனாகவும் இருக்கிறார். நாங்கள் ஒரு ஆலயத்திலே கும்பாபிஷேகத்தை செய்கின்ற போது சூரிய சந்திரர்கள் உள்ளவரை அந்த ஆலயம் நிலை பெற்றிருந்து ஆன்மாக்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுவோம். சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை இந்த உலகம் நிலைத்திருக்கும் என்பது உண்மை. இந்த சூரிய வழிபாடானது மிக தொன்மையான ஒன்று. எங்களுடைய சைவ சமயத்தில் மட்டுமல்ல, கிரேக்கர்கள், ரோமர்கள், எகிப்திய நாகரிகத்தர்கள், உலகத்திலே மிக புராதனமான நாகரிகத்தைச் சேர்ந்த எல்லோருமே சூரிய வழிபாட்டை செய்திருக்கிறார்கள். இந்தியாவிலே சூரியனுக்கென்று தனியொரு ஆலயத்தை கட்டி வைத்தார்கள், சூரியனார் கோவில் என்று சொல்லி. இந்த சூரிய வழிபாடு எங்களுடைய சமயத்திலே மிக முக்கியமானது. அந்த சூரியன் ஆலேதான் இந்த உலகத்திலே ஒளி பிறக்கிறது. ஆகவேதான் இறைவனுடைய வலக்கண்ணாக சூரியன் விளங்குகிறார். இடக்கண் சந்திரன், நெற்றிக்கண் அக்னியாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் இந்த சூரிய பகவான் உஷாதேவி சாயாதேவி சமேதராக எழுந்தருளி அருட்காட்சி கொடுக்கின்ற மிகச்சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாக வானவில்லிலே ஏழு நிறங்கள் இருப்பதை பார்க்கிறோம். அந்த வானவில்லிலே ஏழு நிறங்கள் இருப்பது போல ஏழு வர்ண குதிரைகள் சூரிய பகவானை இழுத்து கொண்டு வருகின்ற ஒரு சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். சூரியனுக்கு மிக அற்புதமான ஒரு விஷயம், இந்த காயத்ரி மந்திரங்களிலே முதன்மைப்படுத்தப்படுவது சூரிய பகவானாகும். சூரிய காயத்ரி ஓம் பூர்வ ஸ்வாகா ஓம் தத்சவியம் வர்கோ பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோ நகர்த பிரஜோதயாத் என்று காயத்ரி மந்திரம் சொல்லுகிறது. ஓம் பூர்வ ஸ்வாகா, மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாக இருப்பவர் பெருமான் இந்த சூரிய பகவான். எல்லா உலகங்களையும் இயக்குபவர் சூரிய பகவான். சூரியன் வந்த உடனே நாங்கள் எல்லோரும் உற்சாகமாக எழுந்திருந்து எங்களுடைய கடமைகளிலே ஈடுபடுகிறோம். அவரை ஞானகாரகன் என்று பெருமையோடு சொல்லுவார்கள். நவக்கிரகங்களிலே நாயகமாக நடுவிலே இருந்து எல்லா கோள்களையும் சரியாக இயக்கிக் கொண்டிருப்பவர். எங்களுக்கு கிரகதோஷம் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அந்த கிரக தோஷங்களை நீக்குவதற்காக, அது சனீஸ்வர தோஷமோ அல்லது வியாழனோ அல்லது குரு பகவா மற்ற புதனோ அல்லது செவ்வாயோ ராகுவோ கேதுவோ எந்த ஒரு தோஷத்தை நீக்குவதாக இருந்தாலும் நவக்கிரக நாயகனாகிய சூரியனுக்கு முதலிலே வழிபாடு செய்து அதன் பின்புதான் நவக்கிரகங்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்பது சைவத்தமிழ் மரபு. சூரியனை வழிபடாது விட்டால் நவக்கிரக தோஷங்கள் நீங்காது என்று சொல்லுவார்கள். ஒரு ஆலயத்துக்கு போனால் அந்த ஆலயத்திலே இருக்கிற மூலமூர்த்திக்கு முதலிலே அர்ச்சனை வழிபாடுகள் செய்துவிட்டுத்தான் ஏனைய பரிவாரங்களுக்கு செய்ய வேண்டும். மூலமூர்த்திக்கு செய்யாமல் பரிவாரங்களுக்கு செய்தால் அனுக்கிரகம் இல்லை என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள், சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. அதே போல நவக்கிரகங்களுடைய நாயகனாக இருக்கிற சூரிய பகவானை வழிபடா வழிபடாமல் நாங்கள் வேறு எந்த நவக்கிரகத்தை வழிபட்டாலும் அனுக்கிரகம் கிடையாது. ஆகவேதான் சூரிய வழிபாடு முதன்மையானது. முன்னைய காலங்களிலே கோவில்களோ அல்லது வேறு வழிபாட்டு பொருட்கள் எதுவுமோ இல்லாத காலத்திலே கண்கண்ட தெய்வமாக நேரடியாக வானத்திலே சூரியனை கண்டு வணங்கினார்கள். ஆகவேதான் முன்னோர்கள் சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி சூரியா போற்றி சுந்தரா போற்றி வீரியா போற்றி வினைகள் களைவாய் என்றார். சீலமாய் வாழ, நாங்கள் சீலமாய் வாழ சீரருள் புரியும், நல்ல அருளை புரிகின்ற தெய்வம் சூரிய பகவானாகும். ஆகவே சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும், இந்த உலகம் முழுவதும் சைவ சமயத்தவர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே வாழ்கின்ற எல்லாருமே புகழ்கின்ற ஒரு தெய்வமாக விளங்குகின்ற பெருமைக்குரியவர் சூரிய பகவான். அவர் மக்கள் மதங்கள் எல்லாவற்றையும் கடந்து எல்லாரையும் செயற்படுத்துகின்ற பெருமைக்குரியவர். ஆகவேதான் சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி சூரியா போற்றி சுந்தரா போற்றி. சிலப்பதிகாரம் போன்ற நூல்களிலெல்லாம் ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் என்று பெருமையோடு பாடுவார்கள். ஏனென்றால் ஞாயிறை சூரியனை போற்றாமல் நாங்கள் இந்த உலகத்திலே வாழ முடியாது. தமிழர்கள் மிகவும் நன்றிக்கடன் செலுத்துகின்ற ஒரு தெய்வமாக இருப்பது சூரிய பகவான். ஆகவேதான் இந்த தட்சிணாயனம் நிறைவு செய்து உத்தராயணம் ஆரம்பமாகிற காலத்திலே சூரியன் மகர ராசியிலே பிரவேசிக்கின்ற போதிலே நீங்க பார்த்தா தெரியும், அங்கே தை மாதத்திலே தைப்பொங்கல் செய்து வழிபாடு செய்கிறோம். ஏனென்றால் சூரியனாலே தான் இந்த பூமியிலே காய்கறி வர்க்கங்கள், தானியங்கள், ஞான ஒளி, புத்துணர்ச்சி, புத்தி எல்லாமே கிடைத்தது. ஆகவே அந்த எல்லா வளங்களையும் தருகிற சூரிய பகவானுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்ற ஒரு பாங்கிலே தை மாதத்திலே விசேடமாக வழிபாடு செய்வோம். அதே போல சித்திர மாதம் சித்திர வருஷ பிறப்பன்றும் நாங்கள் நிறகுடம் வைத்து உஷாதேவி சாயாதேவி சமேதராக சூரியனை வழிபாடு செய்வோம். சூரியனுடைய தாய் உஷா என்று சொல்பவர்களும் சில பேர் சூரியனுடைய சக்தி தான் உஷான்னு சொல்லுகிறோம். அதிகாலை இந்த உஷாதேவி வருகிறாள். வேதங்களிலே உசை என்பதை மிக அற்புதமாக போற்றி மந்திரங்கள் சொல்லுகிறது. அதிகாலையிலே இந்த உஷாதேவி வருகிற போது சூரியன் வருவதற்கு முன்பு வந்து எங்களை உஷாரடைய செய்து பிரம்ம முகூர்த்தத்திலே இறைவனை வழிபாடு செய்வதற்கு விடிவெள்ளியாக வருகின்ற இந்த உசையை வழிபட்டார்கள் ரிக்வேதகால வேதகால மக்கள். அப்ப உஷாதேவி சாயாதேவி, சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தான் சனீஸ்வர பகவான். ஆகவே சூரியனையும் சாயாதேவியையும் மனமுருகி பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்தால் சனீஸ்வரனுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இன்றைக்கு கந்தப்பெருமானுடைய சன்னிதானத்திலே மிக அற்புதமான அலங்காரத்தோடு அவருடைய கிரணங்கள் எல்லாம் ஒளிபரப்புகின்ற ஒரு தன்மையிலே எத்தனையோ ஆயிரம் கோடி ஆம், சக்தி படைத்தவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்கு எப்போதும் வழிபாடு செய்து நீங்க அந்த ஆலயத்திலே பார்த்தால் தெரியும், கோபுரத்துக்கு உள்ளே வடக்கு பக்கத்திலே இந்த சூரியனார் சந்நிதி இருக்கிறது.
முன்பெல்லாம் நம்மளிடத்துல ஒரு பழக்கம் இருந்தால் இந்த காலையில் வந்து வாசலில் கோலம் போடுகிற அந்த மாண்பு காலை திருவிழாவில் வருகிற போதுதான் இந்த இடங்கள்ல எல்லாம் இப்படியான கோலங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
அங்கே இருக்கிற சூரிய பகவான் தான் இன்றைக்கு எழுந்தருள்கின்றார். சூரிய பகவான் அங்கே முருகப்பெருமானை பார்த்தபடி இருக்கிறார். முருகனுடைய அனுக்கிரகத்தாலே தன்னுடைய ஒளி குறையாமல் தன்னுடைய ஒளி மேலும் மேலும் அதிகரித்து எல்லா அடியவர்களுக்கும் அருள் கொடுக்க வேண்டும் என்று எப்போதும் சூரியனை வழிபடுவார்கள். அநேகமாக சிவன் ஆலயங்களிலே முதலிலே சூரிய பகவானுக்குத்தான் வழிபாடுகள் நடைபெறுவது மரபு. ஏனென்றால் சூரிய பூஜை மிக முக்கியமான ஒன்று. சூரிய பூஜை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. சூரியனிலே இருந்துதான் சந்திர பகவான் ஒளியை பெறுகிறார்.
கொஞ்சம் பக்த கோடிகள் விடிய வந்து பிரதட்டையெல்லாம் அடிச்சிட்டு
ஆனால் சூரியனுடைய வெப்ப ஒளியை சந்திரன் பெற்று குளிர்ச்சியான ஒளியை தந்து எங்களை குளிர்விப்பது சந்திரனுடைய வேலை. சூரியனுடைய வெப்பம், இரவிலே சந்திரனுடைய குளிர்ச்சி, ரெண்டும் தட்ப வெப்பங்கள் ஒன்று சேருகிற போது பூமி நன்றாக செயற்படுகிறது.
சூரியன் உதிக்கிற திசை நோக்கி இப்போ சூரிய பகவான் தன்னுடைய திசை திரும்பி இருக்கிறார். நிறைய நாட்டில இருந்து நிறைய பேர் உணவு எல்லாம் கனடாவிலேருந்து திருவிழாக்காக வந்திருக்கிறார்கள். என்ன சொல்லுதானே திருவிழா சந்தோஷமா இருக்கா?
ஓ, சந்தோஷமா இருக்கு.
ஒரே என்ன எவ்வளோ நாள் பிறந்துக்கிறீங்க ஊருக்கு?
ஒரு மாதம்.
ஒரு மாதம்.
ஆ.
ம், முருகன் கூப்பிட்டுருக்கார் வாங்கன்னு.
ஓ, முருகன் நடுவே தானே கூப்பிடு.
எங்களுக்கு வேண்டிய பயிர் வர்க்கங்கள், தானிய வர்க்கங்கள் இவைகள் எல்லாம் நிறைந்து நாங்கள் பசிப்பிணி நீக்கி நிறைவான வாழ்வு வாழ்வதற்கு ஒரு சிறப்பு தருகின்ற ஒரு பெருமைக்குரியவர் சூரிய பகவான். ஆகவேதான் மிக புராதன காலத்திலே, அநேகமாக மனிதன் தோன்றிய காலத்திலே இருந்து காலங்காலமாக அவனுடைய பரிணாம வளர்ச்சி காலத்திலே, அது கற்காலம், மேலைப்பழங்கற்காலம், கீழைப்பழங்கற்காலம், குருணிக்கற்காலம், பெருங்கற்காலம், பின்பு அங்கே வேடர் யுகம் என்று சொல்லுகிறோம், அதே போல இடையர் யுகம் என்று சொல்லுகிறோம், அதே போல வேளாண்மை யுகம் என்று சொல்லுகிறோம், பின்பு நவீன காலம். எற்றைக்கும் நாங்கள் சூரியனை வழிபடாமல் விட முடியாது. மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து கண்கண்ட தெய்வமாக காலங்காலமாக வழிபட்டு வந்ததற்கு எல்லா வகையான நாகரிகங்களிலும் அடையாளங்கள், ஆதாரங்கள் உண்டு. அவ்வளவுக்கு மிகப்பெரிய ஒரு தெய்வமாக கிரேக்கர்கள் அப்பலோ என்று சொல்லி பெருமையோடு வழிபட்டார்கள் முன்னோர்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய சூரிய பகவான் இன்றைக்கு நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே இன்றைக்கு அதிகாலையிலே எழுந்தருளி அவர் எல்லோருக்கும் அருட்காட்சி கொடுத்து எல்லோரும் மங்களமாக வாழ்வதற்கு அருள் கொடுக்கிறார். வினைகள் நீங்கு நீங்குவதற்காக முக்கியமாக இந்த சூரிய பகவான் எங்களுடைய நவக்கிரக தோஷங்களை நீக்குவது மட்டுமல்ல, வீரியத்தை தருகின்ற கடவுள். வீரியா போற்றி வினைகள் களைவாய் என்று சொல்லுகிறோம். வீரியம் என்று சொன்னால் அது சந்ததி விருத்திக்குரிய என்பது முக்கியமான ஒன்று. எங்களுடைய சந்ததி விருத்திக்கு சிறப்பு வழங்குகிற ஒரு தெய்வமாக விளங்குபவர் யார் என்றால் சூரிய பகவான். அதனாலேதான் சூரியனை வழிபட்டால் சூரியனுக்கு செந்நிற மலர்களாலே அர்ச்சனை பண்ணி குங்குமத்தாலே அர்ச்சனை பண்ணி வழிபாடெல்லாம் செய்தால் மாங்கல்ய பாக்கியம் நிறையும், சந்தான பாக்கியம் உண்டு. எங்களுக்கு ச புத்தன்ற நரகத்துக்குள்ளே போகாமல் சந்ததியை தந்து பிதிர்க்கடன்கள் எல்லாம் செய்வதற்கும் சந்ததி விருத்திக்கும் சூரியன் முக்கியமானது. ஆகவே வீரியத்துக்குரிய தெய்வம் யார் என்றால் சூரிய பகவான். சூரியனை வழிபட்டால்தான் சந்ததி விருத்தி உண்டு. பிதிர்க்கடமைகளிலே கூட பூவன் நீரும் கொண்டு போய் நாங்கள் சூரியனை நோக்கி வழிபாடு செய்ய சொல்லுவார் அந்தன சிவாச்சாரியார்கள். ஏனென்றால் சந்ததி விருத்தியடைய வேண்டும் என்பதற்காக. ஆகவே சந்ததிக்குரிய கடவுளாக விளங்குவோம் சூரிய பகவான். இன்றைய தினம் இந்த சூரிய பகவானை நாங்கள் நன்றாக வணங்கி சைவத்தமிழ் சந்ததி நன்றாக தலை தோங்க வேண்டும். சைவத்தமிழ் மக்களுக்கு இருக்கிற வினைகள் நீங்க வேண்டும். உலகமெங்கும் சாந்தியும் சமாதானம் அமைதியும் நிறைய வேண்டும். இந்த இலங்கைத்தான் நாடு பசிப்பிடி நீங்கி பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி நல்ல சுபிட்சமான வாழ்க்கையை எல்லோரும் பெறக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் இந்த சூரிய பகவான் இன்றைய தினம் நன்றாக அனுக்கிரகம் புரிய வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் இந்த அதிகாலை வேளையில பிரார்த்தனை பண்ணி சூரியனை நிறைவாக வழிபாடு செய்ய வேண்டும் அன்பர்களே. ஆகவே இன்றைக்கு நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே இந்த சூரிய உற்சவத்திலே வணங்குவதன் ஊடாக எங்களுக்கு இருக்கின்ற பல்வேறு நோய்கள், முக்கியமாக எங்களுடைய தலை சம்பந்தமான நோய்கள், அது மண்டை குத்தோ அல்ல தலையிடியோ அதோடு இணைந்த ஏனைய வருத்தங்களோ மூளையோடு தொடர்புடைய வருத்தங்களோ அதெல்லாம் நீங்கக்கூடிய அனுகிரகம் புரியக்கூடிய ஒரு தெய்வமாகவும் சூரியனைத்தான் கூறுகிறார்கள். ஆகவே இந்த கபால குத்து மற்றும் எத்தனையோ மருத்துவர்களாலே வைத்தியர்களாலே நீக்க முடியாத நோய்களை கூட சூரியன் நீக்குவார். சிவபெருமானுக்கு வைத்தீஸ்வர பேர் வைத்தீஸ்வர சுவாமி என்று ஒரு பெயர் இருக்கிறது. அந்த வைத்தீஸ்வர சுவாமி விளக்கண்ணிலே சூரியனை வைத்துக் கொண்டுதான் அந்த வேலைகளை செய்கிறார். ஆகவே நோய் நீக்கங்களை கூட சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு பெருமைக்குரிய தெய்வமாக எங்களுடைய நல்லைக்கந்தனுடைய உற்சவத்திலே வருகிற சூரிய பகவானுடைய அனுக்கிரகத்தை நாங்கள் வணங்குவோம். நோய் நொடியற்ற வாழ்க்கை வாழ்வோம். செல்வச் செழிப்போடு செல்வாக்கோடு நிம்மதியாக வாழ்வதற்கும் எங்களுக்கு ஞானம் புத்தி அது தந்து நல்ல நிறையில நட நாங்கள் நடப்பதற்கும் இறைவன் இந்த சூரிய பகவான் அனுக்கிரகம் புரிய வேண்டும் என்று சொல்லி ஓம் சிவசூரியாய நமக, ஓம் சூரிய நாராயண நமக என்று பிரார்த்தனை பண்ணுவோம். ஏனென்றால் இன்றைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. எல்லாம் வல்ல கிருஷ்ண பரமாத்மா தெய்வமாக இருக்கிற பெருமான் பூமியிலே அவதாரம் செய்த ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அட்டமி திதி பார்த்து கண்ணன் பிறந்தான் என்று சொல்லுவார்கள். அப்படி பெருமைக்குரிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அதர்மம் நீங்கி தர்மம் மேலோங்குவதற்காக, எங்கே தர்மம் குன்றுகிறதோ அதர்மம் மேலோங்குகிறதோ அங்கே அதர்மத்தை அடக்கி தீயவர்களை தண்டித்து நல்ல நெறியிலே அவர்களை நிலைநிறுத்தி நல்லவர்களை காப்பதற்காக நான் யுகந்தோறும் பிறக்கிறேன் என்று கண்ணன் கீதையிலே சொன்னான். அதற்கேற்ப அவருடைய கிருஷ்ண ஜெயந்தி நல்ல நாளிலே சூரிய நாராயண அம்சத்திலே இன்றைக்கு இந்த சூரிய பகவானை வழிபட்டு எல்லாம் வல்ல திருவருளை நாங்கள் நிறைவாக பெற வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் ஆசி கூறி உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது பரணியூர் சைவ புலவர் சி கா கமலநாதன். நன்றி, வணக்கம்.